வணக்கம். இன்னைக்கு நம்ம குன்னத்தூர் ஆட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு குன்னத்தூர் ஆட்டுச்சந்தையில நிறைய எட்டயபுரம் ஆட்டுக்குட்டிகள் விற்பனைக்கு வந்திருக்கு. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பொடி பொடி குட்டிகள்லாம் விற்பனை நிறைய வந்துட்டு இருக்கு. நம்ம வாங்க, இன்னைக்கு யார் போய் பார்க்கலாம்னா இன்னைக்கு நம்ம திண்டுக்கல் நாகராஜனத்தை பார்க்க போறோம். வாங்க பாருங்க, பெரிய பெரிய கெடாய்கள்லாம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாதிரி கெடாய் வாங்கணும்னா நீங்க குன்னத்தூர் வரலாம். வாங்க, அப்படியே உள்ள ஒரு ரவுண்டு பார்த்துட்டு அப்புறம் நம்ம நாகராஜனை பார்க்கலாம். பாருங்க, அழகழகான செம்மறி குட்டிகள், அழகழகான சின்ன சின்ன குட்டிகள்லாம் விற்பனைக்கு கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல காட்டுக்குட்டிகளும் இங்கே குன்னத்தூர் சந்தைகளுக்கு விற்பனைக்கு வந்துட்டு இருக்கு. நீங்கள் குன்னத்தூர் வாரந்தோறும் திங்கட்கிழமை இந்த ஆட்டு சந்தை தொடங்குது. நீங்கள் கண்டிப்பாக ஒரு முறை வந்தீங்கன்னா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இங்கே பாருங்க, இன்னைக்கு மழை வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே ஒதுங்கி ஓரமாக நிற்கிறாங்க. வாங்க, நம்ம நாகராஜன் கிட்ட போய் ரேட் கேட்போம். திண்டுக்கல்ல இருந்து நாகராஜனை பார்த்தீங்கன்னா எட்டயபுரம் ஆட்டுக்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்துட்டு இருக்காரு. நம்ம அப்படியே கேட்கலாம் வாங்க.
Welcome to Makkal Vandi YouTube channel.
வணக்கம். இன்னைக்கு குன்னத்தூர்ல பார்த்தீங்கன்னா எட்டயபுரம் செம்மறி குட்டி விற்பனைக்கு வந்திருக்கு. அதை வாங்கியிருக்காங்க. எந்த ஊர்ல இருந்து வந்து வாங்கியிருக்காங்கன்னு கேட்போம். பார்த்தீங்கன்னா அற்புதமா குட்டி இருக்கு. கரும்போட்டா செம்போட்டான்னு கேட்கலாம். அண்ணா வணக்கம். அண்ணா எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்க?
வணக்கம்ண்ணா. சூலூர்லேருந்து வந்திருக்கேண்ணா.
சூலூர், கோயம்புத்தூர் சூலூர்ல இருந்து வந்திருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்களா? இதுக்கு முன்னாடி வாங்கியிருக்கிறீங்களா?
அல்ல, அண்ணங்கிட்ட ஏற்கனவே ஒரு குட்டி வாங்கியிருக்கேண்ணா. ஆ, நல்லா இருக்குண்ணா, தெளிவாக இருக்குண்ணா.
அந்த குட்டியில எப்படிண்ணா இருக்கு? சரி, இப்போ அந்த செம்மறி குட்டி வாங்கியிருக்கீங்க எட்டயபுரம், எப்படி பார்த்து வாங்குறதால கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்ல முடியுங்களா?
ஆமாங்கண்ணா. ஆனால் வீட்டில் சொல்கிறதுக்கு என்ன இருக்குது இதில்?
ஆ சரி, குட்டி நல்லா இருக்கு.
குட்டி நல்லா இருக்கு, ஆசைக்காக வாங்குறோம், தரமாக இருக்கு.
ஓகே ஓகே, சரிண்ணா. என்ன பர்பஸ்க்கோசரம் வாங்கியிருக்கிறீங்க?
நான் வளர்த்து எல்லாம் ஒரு ஆசைக்கோசரம் வாங்குறது தான், மற்றபடிலாம் எனக்கு நான் வாங்கியிருக்கிறேண்ணா.
வளர்ப்பு. இதுக்கு முன்னாடி வாங்கியிருக்கிறீங்களா? சில பேர் சொல்லுவாங்க பக்ரீத்துக்காக வாங்குறேன், சில பேர் நான் பிரீடு எடுக்கிறதுக்காக வாங்குறேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ஆ,
நீங்க என்ன சொல்றீங்க அதை?
நான் வந்து பக்ரீத்துக்கு தான் மெயினாக வாங்கியிருக்கிறேன்.
சூப்பர்.
இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறோம்.
இது கெடா குட்டி வாங்கியிருக்கீங்களா மூட்டு குட்டி வாங்கியிருக்கீங்களா?
கெடாண்ணா.
சரி, என்ன ரேட்டுக்கு வாங்கியிருக்கிறீங்க?
நான் 6900 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
6900. அவர் என்ன ரேட்டு சொன்னாருங்க?
அவர் 7300 சொன்னாருங்க,
சரிங்க, உங்களுக்கு ஒரு 300 400 500 ரூபா கம்மி பண்ணி கொடுத்துருக்காரு.
கம்மி பண்ணி கொடுத்துருக்காரு.
சரிண்ணா. இதுக்கு முன்னாடி குட்டி வாங்குனீங்களா?
ஆமாங்க.
அதுல என்ன ரேட்டுக்கு வாங்கிட்டு இருக்கிறீங்க?
அது வந்து 7300க்கு வாங்கினதுங்க.
7300 ரூபாய்ங்க.
ம்.
எப்படி குட்டி இவர்கிட்ட குட்டி வாங்கி நல்லா இருக்குங்களா? இல்ல மீண்டும் வந்திருக்கிறீங்க இவர்கிட்டயே வாங்குறீங்க?
ஆ, நல்லா இருக்குண்ணா. அதுதாங்கண்ணா, குட்டி நல்லா இருக்குன்னாலும் இந்த திரும்ப திரும்ப வருவோம்.
சரி, சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. ஓகே. ஆனா 2-3 வாரம் நானும் வீடியோ போடல. எப்படிண்ணா அதை எப்படி இருந்துச்சு உங்களுக்கு வியாபாரம்லாம்?
ஸ்லோவாக தானே இருந்துச்சு.
அப்படிங்களா? சரிண்ணா, ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றிங்க.
ரெகுலராக வாங்க, நல்ல நல்ல குட்டிகளை வாங்க அண்ணங்கிட்ட.
ஆ, சரிங்க.
ஓகேண்ணா ஓகே. அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
அண்ணா இன்னைக்கு இந்த குட்டி சேல்ஸ் ஆயிருச்சுன்னு சொல்லியிருக்கிறீங்க. யார் வாங்கியிருக்காங்கண்ணா?
ஆமாங்கண்ணா, அண்ணன் தானே வாங்கியிருக்காரு.
பக்கத்துல எந்த ஊர்ல இருந்து வந்திருக்காருங்க?
ஆ, தொரலூருங்க.
தொரலூர், இங்க பக்கம் தான் வந்திருக்கீங்க. இதுக்கு முன்னாடி செம்மறி வாங்கியிருக்கிறீங்களாண்ணா?
இல்லைங்க.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் வாங்குறீங்களா? சரி, எதுவும் இல்லை, இதான் ஃபர்ஸ்ட் டைம் ஆட்டுக்குட்டி வாங்குறீங்க. ஓகே, இது என்ன ரேட்டுக்கு வாங்கியிருக்கீங்க?
அண்ணா 6800 கொடுத்துருக்குண்ணா.
6800 கொடுத்துருக்கீங்க. எத்தனை மாசம் குட்டிண்ணா?
ஆமாங்க அண்ணா, ஒரு 3 மாதம் குட்டிண்ணா.
3 மாசம் குட்டி. மேய்ச்சல் தானே எடுக்கும்?
மேய்ச்சல் தரம் தாண்ணா, மேய்ச்சல் தரம்.
மேய்ச்சல் தர தான். இவ பாசு, இது எப்படி பார்த்து வாங்கணும்னு தெரியுங்களா? இல்லை அப்படியே பார்த்தாவே தெரியுதா?
இல்லைங்கண்ணா, பார்த்து
கலர் பார்த்தா வாங்குனீங்க. ஓகே ஓகே, சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. இந்த மாதிரி ஆட்டுக்குட்டி ரெகுலரா உங்ககிட்ட விற்பனை கிடைக்கும் ஏன்னா?
ரெகுலராக கிடைக்கும்ண்ணா.
சரி சரி.
கிடைக்கும்ண்ணா.
இந்த மாதிரி எவ்வளவு குட்டிகள் விற்பனை கொண்டு வந்தீங்க?
இப்போ ஒரு 30 குட்டி ஒன்று வந்தண்ணா.
30 குட்டி கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
விற்பனை எப்படி போயிட்டு இருக்குண்ணா?
விற்பனை போயிட்டு இருக்குண்ணா.
போயிட்டு இருக்குங்களா?
போயிட்டுண்ணா.
ஓகே ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகேண்ணா, நன்றிண்ணா.
வணக்கம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
எங்கிருந்து வந்திருக்கிறீங்க?
நான் இங்கே மேட்டுப்பாளையம்.
மேட்டுப்பாளையம், அன்னூர் மேட்டுப்பாளையங்களா?
ஆமாங்கண்ணா.
சரி சரி. இப்போ ஆட்டுக்குட்டி வாங்குறதுக்காக வந்தீங்களா?
ஆட்டுக்குட்டிக்காக அண்ணனுக்காக வந்தேண்ணா.
ஓ, அவரு எப்படி அவர் வீடியோ இது பாட்டு வந்தீங்களா?
சொன்னதுக்காக அவர் கூப்பிட்டாரு. ஆமாண்ணா, அவர் வீடியோ போட்டிருந்தாரு. அவருக்காக வந்து குட்டி வாங்கிட்டு போயிருக்கோம்.
சரி சரி. இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்களா?
ஃபர்ஸ்ட் டைம்னா வளர்த்துறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைமு.
என்ன பர்பஸ்க்காக வாங்கியிருக்கிறீங்க?
நான் ஆசைக்காக வாங்கியிருக்கேன்.
ஆசைக்காக வாங்கியிருக்கிறீங்க.
வளர்த்தணும், இது ரொம்ப பிடிக்கும்னு வாங்கிட்டு போயிருக்கேன்.
சரி, எப்படி நீங்களா பார்த்து வாங்கினீங்களா, அவரு பார்த்து எடுத்து கொடுத்தாரா?
நான் அவரும் நல்லா பார்த்து எடுத்து கொடுத்தாரு.
சரிங்க.
நாங்களும் நல்லா தான் எடுத்திருக்கோம். குட்டி நல்லா தான் இருக்கு.
எத்தனை மாசம் குட்டின்னு சொன்ன அப்படிங்க?
நான் 3.5 மாசம் குட்டிங்கண்ணா.
3.5 மாசம் குட்டி. என்ன ரேட்டுக்கு சொன்னாரு?
நான் 7,500 சொன்னாரு. அவன்டா 7 ரூபாய்க்கு பேசி வாங்கியிருக்கோங்கண்ணா.
7 ரூபாய்க்கு பேசிட்டீங்க.
ஆமாங்கண்ணா.
கொடுத்துட்டீங்களா அமௌண்ட்டு?
கொடுத்து வாங்கியாச்சுங்கண்ணா.
வாங்கியாச்சு. ஓகே ஓகே ஓகே.
வாங்கியாச்சு.
சரி, இன்னும் 3 பேர் வைக்கிறீங்க. ஒரு 2 குட்டி வாங்குனீங்களா ஜோடியா இருக்கும்ல?
வாங்கலாம்ண்ணா. இப்போ கம்மியாக தான் எடுத்துட்டு வந்திருக்கோம்.
சரிங்க, ஒரு குட்டி வாங்க வருவீங்க.
அடுத்த வாரமே வந்து மறுபடியும் வாங்குவோம்.
ஓகே ஓகே.
கண்டிப்பா வாங்குவோம், ஜோடி வாங்குவோம்.
குட்டி பரவாயில்லையா, உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்குங்கண்ணா, நல்லா இருக்கு.
சரி, ஓகே ஓகே. ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி, ரொம்ப
ஓகே, நன்றிங்கண்ணா. ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா, ரொம்ப thanks. Thanks.
Okay okay okay, ரொம்ப நன்றி. சரி, வணக்கம்.
ஆ.
உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் சிவ புஷ்பராஜ், நெடிச்சிபாளையத்துலேருந்து வரேங்க.
சரி, எங்கிருந்து வர்றீங்க? நெடிச்சிப்பாளையம். இங்க குன்னத்தூர்ல இருந்து கோபி போற வழியில.
ஆமாம், ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
ஓகே ஓகே. எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க விற்பனைக்கு?
நான் இன்னைக்கு ஒரு குட்டி வாங்கியிருக்கிறேங்க.
ஒரு குட்டி தான் வாங்கியிருக்கீங்களா?
ஆமாங்க.
எட்டயபுரம் ஆட்டு பொட்டு குட்டிங்களா?
ஆமாங்க.
சரி, எத்தனை மாசம் குட்டிங்க இது?
3 மாதம் குட்டிங்க.
3 மாசம் குட்டி. என்ன ரேட் சொன்னாங்க?
அவங்க 7500 ரூபா சொன்னாங்க.
நீங்க என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
7 ரூபா.
7 ரூபாய்க்கு முடிச்சிட்டீங்க. ஓகே ஓகே.
ஆமாம் ஆமாங்க.
எப்படி இந்த மாதிரி குட்டி எப்படி பார்த்து வாங்குறதுன்னா உங்களுக்கு தெரியுங்களா?
நம்ம கூட ஆள் இருக்கிறாங்க இல்லைங்க.
ஓ, வேற அருண் இருக்கு. அப்படி அருண் அப்படியே உள்ள வாங்க.
ஆமாங்க ஆமாங்க.
அருண், இப்ப செம்மறி குட்டி எட்டயபுரம் குட்டியில எப்படி பார்த்து வாங்குறது?
ஒரு அழகு தாங்க சொல்றாங்க.
அழகுக்கா? சரி, எப்படி நீங்க என்ன பர்பஸ்க்காக வாங்குறீங்க?
நாங்க ஆசைக்கு வாங்கிக்கிறோம்.
ஆசைக்கு வாங்கியிருக்கிறீங்க.
ஆசைக்காக.
ஓகே ஓகே. சரி, இந்த மாதிரி குட்டி ரெகுலரா இங்க குன்னத்தூர்ல கிடைக்குதுல்ல?
ரெகுலர் கிடைக்குதுங்கண்ணா.
கிடைக்குது. சரி,
ஆல்ரெடி ஒன்று வந்து 2 வாரத்துக்கு முன்னாடி இவர்கிட்ட வாங்கினேன். அப்புறம் ஜோடியா இருக்குன்னு சொல்லி இன்னொன்று வாங்கினேங்க. நான் பொட்டை குட்டி தான் தொலாவினா, சரி கெடா குட்டி தான் இருந்தங்காட்டிக்கு இது வாங்கியாச்சுங்க.
Super super. உங்க ஆன்மீக பயணமெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கீங்க?
சிறப்பாக போயிட்டு இருக்குதுங்க.
சிறப்பா போயிட்டு இருக்கா?
ஆமா, வீட்லயும் நம்ம கிட்ட கெடாயி ஆடோட குட்டிலாம் ஒரு 30 உருப்படி இருக்குதுங்க.
அப்படிங்களா?
ஆமா, யாரு வேணாலும் கேட்டீங்கன்னா வாங்கிக்கலாங்க.
அப்படியே உங்களை கான்டாக்ட் நம்பர் சொல்லிட்டீங்கன்னா தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுவாங்களா?
8428ங்க 55 33 04ங்க.
என்ன மாதிரி குட்டிகள்லாம் விற்பனைக்கு வச்சிருக்கிறீங்க?
நாட்டுக்குட்டி எல்லாமே நாட்டுக்குட்டி தானுங்க. உடை அடிச்சு உடை அடிக்காத என்னங்க, செம்மறி குட்டி இல்லைங்க, நாட்டுக்குட்டி தானுங்க.
செம்மறிலாம் இல்லைங்களா? செம்மறி குட்டிலாம் இல்லைங்களா? பூராமே நாட்டுக்குட்டி, நாட்டு வெள்ளாடு.
ஆமாங்க, ஆடோட குட்டி இருக்குது இருக்குதுங்க எல்லாமே.
ஓகே. அப்படி சென்னையோட குட்டி. சரி சரி.
செனையோடையும் இருக்குதுங்க.
இந்த குட்டி எப்படி ஆசைக்காக வாங்கினேங்கிறீங்க?
ஆமாங்க, ஆசைக்காக தான் வாங்கினேங்க.
இதுக்கு முன்னாடி வாங்கியிருக்கிறீங்களா?
ஒரு ஆட்டுக்குட்டி 2 வாரத்துக்கு முன்னாடி வாங்கினேங்க. ஆமாங்க, அது கூட ஜோடியா கொண்டு போய் விடலான்னு வாங்கியிருக்கிறேன்.
அது ஜோடியா இருக்குது அப்படின்னு சொல்லி வாங்கிருக்கீங்க. ஓகே ஓகே, ரொம்ப நன்றி.
ஆமாங்க, சரிங்க.
உங்க நம்பர் நாங்க டிஸ்பிளேல தரோம், தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணுவோம்.
ஆ ஆ சரிங்க சரிங்க.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி.
வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃபார்ம்காரங்க பார்த்தீங்கன்னா ஒரு 15-10 குட்டி பக்கம் வாங்கியிருக்காங்க. யார் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம கேட்கலாம் நாகராஜன் கிட்ட. இவர் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் கொம்பேரிப்பட்டியிலிருந்து வாரந்தோறும் திங்கட்கிழமை வர்றாரு. அண்ணன் கிட்ட கேட்கலாம். ஆனா வணக்கம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
இப்ப பாத்தீங்கன்னா இந்த குட்டிகளை விற்பனை ஆயிருச்சு, புக்கிங் ஆயிருச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னீங்க.
ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா.
யாரு வாங்கியிருக்கா?
அண்ணா பல்லடத்தில் கவுண்டம்பாளையத்தில் வாங்கியிருக்காருண்ணா. அவர் பேர் என்னன்னு சரியா தெரியல.
சூப்பர். தெரியல. எப்படின்னா நம்ம யூடியூப் சேனல் இது பார்த்து வாங்கினாங்களா?
ஆமாம், யூடியூப் சேனலை பார்த்துட்டு தான் முன்னாடியே நம்மள்ட்ட வந்து ஒரு 15 குட்டி வாங்கியிருக்காருங்க. 26 குட்டி வாங்கியிருக்காருங்க.
சரிங்க.
திரும்ப இப்போ வந்து ஒரு 15 குட்டி வாங்கியிருக்காருங்க.
நீங்க இப்ப வாங்கினது பூராமே பிறவை குட்டி இருக்கானா?
இல்லை, எல்லாமே கிடா தான்.
எல்லாமே கெடா குட்டி தான். அந்த கருப்பு குட்டி வந்து பிறவை குட்டின்னு சொன்னாங்க.
எல்லாமே கிடா. இல்லை இல்லை, எல்லாமே கிடா தாண்ணா.
எல்லாமே கெடா தானுங்களா?
எல்லாமே கிடா தான்.
சரி சரி. நானே எத்தனை மாசம் குட்டிகள்லாம் இருக்குதுண்ணா?
ஆனால் இது பார்த்தீங்கன்னா 3 மாசத்துல இருந்து 3.5 மாதம் 4 மாதம் அந்த கண்டிஷன் தான்.
ஓ, 3 மாசத்துல இருந்து 3.5 மாசத்துல இருந்து 4 மாசத்து வரைக்கும்.
4 மாதம் அது இருக்கு.
Okay okay. பூரா மேய்ச்சல் பக்கம் தானே?
எல்லாமே மேய்ச்சல் பக்கம் தானா.
எல்லாமே மேய்ச்சல் பக்கம் தான்.
எல்லாமே மேய்ச்சல் பக்கம் தானா.
சரி சரி. நான் என்ன ரேட்டுக்கெல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறீங்கண்ணா?
ஆனால் இது பார்த்தீங்கன்னா அப்படியே ஜோடி 14,000க்கு அப்படியே கொடுத்துட்டோம்ண்ணா.
ஒரு 2 குட்டி எடுத்து காட்ட முடியுங்களா?
ஆ காட்டலாம்ண்ணா.
எடுக்கிறது பாருங்க, சூப்பரா இருக்கு. ஆனா இது எத்தனை மாசம் குட்டிண்ணா?
ஆனால் அது 3.5 மாதம் குட்டிண்ணா.
3.5 மாசம் குட்டி. இது என்ன ரேட்டு வருதுண்ணா?
ஆனால் இது பார்த்தீங்கன்னா தனியாக விற்றோம்னா 7,500 ரூபா வரும்ண்ணா.
தனியா வித்தீங்கன்னா எல்லாத்துக்கும் 7 ரூபாய்க்கு தான் கொடுத்துருப்பீங்களா இருக்கு?
ஆமாங்கண்ணா. ஆமாண்ணா, 7 ரூபாய்க்கு தான் கொடுத்தோம்ண்ணா.
ஓ, 500 ரூபாய் கம்மி பண்ணி கொடுத்துறது.
ஆமாங்கண்ணா.
சரி சரி சரி. இது எப்படிண்ணா இத்தனை ஒரே மாதிரி ஒரே ரகத்துல வாரந்தோறும் எடுக்கிறீங்க, அது என்ன காரணம்?
அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அங்கே வர்ற கிடாயி ஆடு எல்லாமே இந்த பிரீடில் தாங்க இருக்கும்.
ஓ, என்ன எட்டயபுரத்துல சொல்லி வச்சிருவீங்க.
எட்டயபுரத்து பிரீடில் தாங்க இருக்கும். அது ஆமாம், நம்ம சொல்லி வச்சு நம்மளுக்கு தரமான குட்டியாக
சரி சரி. ஏன்னா வாரம் வாரம் ஒரே பிரீடு கிடைக்கிறதுங்கிறதே கொஞ்சம் ரேரான விஷயம்.
நம்ம ரிஸ்க் எடுத்து தாங்க எடுக்கிறோம்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. பாத்தீங்கன்னா ரிஸ்க் எடுத்து எடுக்கிறாரு.
ரிஸ்க் எடுத்து தான் எடுக்கிறோம்.
இது சரி, இது ஃபைனலா என்ன ரேட்னு கொடுப்பீங்க? ஒரு 6700, 1800.
இல்லைங்க, இது வந்து கொடுத்தாச்சுங்க. இந்த குட்டி கொடுத்தாச்சுங்க.
ஓ, இங்க இருக்கிற குட்டி பூரா கொடுத்தாச்சு.
ஆமாங்க.
Okay okay. ஆனா கருப்பு குட்டி ஒண்ணு இருக்குண்ணா, எடுத்து காட்டுறீங்களா?
எந்த காட்டலாம்ண்ணா?
கருப்பு எட்டயபுரம் பொட்டு குட்டியாண்ணா?
ஆமாம், கரும்புட்டுண்ணா.
கரும்பொட்டு சூப்பரா இருக்குண்ணா, உண்மையாவே நல்லா இருக்கு.
ஆமாங்க.
என்ன ரேட்டு வருதுண்ணா இது? எத்தனை நாள் குட்டிண்ணா?
ஆனால் இது பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 மாதம் குட்டிண்ணா.
2.5 மாசம் குட்டி. நல்லா மேய்ச்சல் எடுக்கு.
மேய்ச்சலும் எடுத்துக்கும், பால் காட்டினாலும் குடிக்கும்ண்ணா.
ஓ, பால் காட்டினாலும் குடிக்கு.
ஆமாங்க.
இப்ப பால்லாம் காட்ட வேண்டாம், எனக்கு நேரம் மேய்ச்சலுக்கு தான் வேணுங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
நம்ம 3 மாதம் குட்டி தான் தருவோம்.
3 மாசம் குட்டி. சரி சரி. இது என்ன சேல்ஸ் ஆனா இது விற்பனை ஆயிடுச்சுங்களா?
இல்லை, இது விற்பனைக்கு இருக்கு.
அப்படியே ஒருத்தர் கேட்டிருந்தாரு விற்பனை,
கேட்டுட்டு இருந்தாருங்க. கொஞ்சம் விலை கம்மியாக கேட்டாரு.
விலை கம்மியா கேட்டாரு, அதனால கொடுக்க முடியல.
ஆமாங்க, 6,500 ரூபாய்க்கு கேட்டாரு.
சரிண்ணா.
7 ரூபானா தான் தருவேன் அப்படின்னு. ரேர் கலர் இந்த கலரு.
ஓ, இந்த கலர் வேற, அதிகமா கருப்பு கிடைக்காது.
ஆமாம், கிடைக்காதுங்க.
சரி சரி. ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகே.
7 ரூபா.
இது கெடாங்களா மூட்டு குட்டிங்களா?
இது கெடா குட்டிங்க.
இதுலயே மூட்டு குட்டி இருக்காண்ணா?
இல்லை, மூணு குட்டி இல்லைண்ணா, எல்லாமே கெடா குட்டி தான்.
இப்ப வந்து அதிகமா கெடா குட்டி வந்ததுங்களா மூட்டு குட்டி? சரி சரி.
சரி.
வாரம் வாரம் இந்த குட்டிகள் விற்பனை கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்க.
ஆமாண்ணா,
நிறைய பேர் பாத்தீங்கன்னா சின்ன குட்டி, அதாவது பாத்தீங்கன்னா பால் தரத்துல கேக்குறாங்க.
பால் காட்டுற மாதிரி குட்டி விடுறோம்.
அந்த மாதிரி குட்டி உங்க வீட்டுல விற்பனை கிடைக்குமாண்ணா?
ஆ கிடைக்கும்ண்ணா. நம்மள்ட்ட வந்து கொடியாட்டு குட்டி தானே கிடைக்கும்.
கொடியாட்டு குட்டி தானா?
கொடியாட்டு குட்டி கிடைக்கும், சேலங்கருப்பு கிடைக்கும். கொடியாட்டு குட்டியும் கிடைக்கும், சேலம் கைவசம் இருந்து சேல்ஸ் ஆயிடுச்சுண்ணா.
இப்ப சேலம் கருப்பு கையில கைவசம் வச்சிருக்கிறீங்களா?
ரொம்ப பெரிய குட்டியா இருக்குண்ணா.
ஆமாங்கண்ணா.
என்ன கீழே விடுங்கண்ணா பார்க்கலாம். ஓகே ஓகே, நல்ல பெரிய குட்டி, சூப்பரா இருக்குண்ணா. இது என்ன, இது எத்தனை மாசம் குட்டிண்ணா?
இது 3.5 மாதம் குட்டி தாண்ணா.
3.5 மாசம் குட்டி, சூப்பரா இருக்குண்ணா.
ஆமாண்ணா.
உண்மையாவே நல்லா இருக்கு, பாக்குறதுக்கு அழகாவும் இருக்கு. சரி, என்ன ரேட்டு வருண்ணா?
ஆனால் இந்த குட்டி 7500 ரூபாய்க்கு கொடுத்தாச்சுண்ணா.
கொடுத்தாச்சு, 7500 ரூபாய்க்கு கொடுத்துட்டீங்க.
கொடுத்தா. ஆமாங்க.
கம்மியெல்லாம் பண்ணலையா?
இல்லை, கம்மி பண்ணல.
சரி சரி, ரெகுலரா வர்ற பார்ட்டியாண்ணா?
ஆமாம், ரெகுலர் வர்ற பட்டி.
சரி, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இங்க குட்டிகள் விற்பனை கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்க.
ஆமாங்கண்ணா.
நிறைய பேர் வந்து இந்த குட்டிகள் வேணும் உங்களை கூப்பிட்டு இருக்கிறாங்களா?
ஆமாங்க, கால் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
நம்ம சேனல் பார்த்துல வர்றாங்களா நிறைய பேர்?
வர்றாங்க வர்றாங்க வர்றாங்க.
Okay okay okay. எத்தனை குட்டினா வாரம் கொண்டு வருவீங்க?
நம்ம வாரம் பார்த்தீங்கன்னா 40 குட்டி எடுக்கிறோமுங்க. குன்னத்தூர் சந்தையை பொறுத்தளவு ஒரு 25 குட்டி கொண்டு வர்றோமுங்க.
25 குட்டி இங்க கொண்டு வந்துருவீங்க.
மிச்சம் இருக்கிற குட்டி பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்துலேயே வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. சமயபுரம் சந்தைக்கு போவோம், அங்கேயும் சேல்ஸ் பண்ணிடுவோம்.
ஓ, சமயபுரம் போறீங்க.
சமயபுரம் அது சனிக்கிழமை காலையில் நடக்கும்ண்ணா.
சமயபுரம் என்ன நாள் நடக்குதுண்ணா அந்த சந்தை? சனிக்கிழமை காலையில அந்த சந்தை நடக்குது. நீங்க எந்தெந்த சந்தைகளுக்கு எல்லாம் போறீங்கண்ணா?
நம்ம பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை அய்யலூருங்க, வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா செம்பட்டி எட்டயபுரம், சனிக்கிழமை வந்து சமயபுரம், திங்கக்கிழமை குன்னத்தூர்.
அயலூர். சரி சரி சரி. ஆனா நீங்க போற சந்தைகள்ல எந்த மாதிரி குட்டிகளை கொண்டு வருவீங்க?
நம்ம அங்கே பார்த்தீங்கன்னா கொடியாடு எட்டயபுரத்து பொட்டுக்குட்டிங்க.
ஓ, கொடியாடு எட்டயபுரம் பொட்டுக்குட்டி.
ஆமாங்க.
சரி சரி சரிண்ணா. அப்புறம் வேற இந்த கருப்பாடு அந்த மாதிரிலாம் அயலூர்லயே கிடைக்கும்.
சேலங்கிறப்ப வந்து அய்யலூர்லேயே கிடைக்குமுங்க. நாம அய்யலூர்லேயே வாங்கி அப்படியே வாங்கிக்குவோம்.
அப்படியே குடிச்சு அப்படியே வாங்கி கொடுத்துருவீங்க. எனக்கு சேலம் கருக்கு ஒரு 10 குட்டி வேணும்னாங்கண்ணா ஏற்பாடு பண்ணி தருவீங்களா?
கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி தரலாம்.
கொடியாடு குட்டியில என்ன ரேட்னா போயிட்டு இருக்கு இப்போ?
ஆனால் அது பார்த்தீங்கன்னா கொடியாடு குட்டி உங்களுக்கு ஒரு 15 நாள் குட்டி ரெண்டு கிடாயா வாங்கினோம்னா ஒரு 6500 ரூபா வரும்ண்ணா.
அப்படியா?
இன்னும் பிறகு ஒன்று வாங்கினோம்னா ஒரு 6 ரூபா வருமுங்க.
6 ரூபா வரும். சரி சரிங்க.
அதுவே வந்து ஒரு 2.5 மாதத்துலேருந்து 3 மாதம் ஜோடிங்க.
நீங்க சொல்றதுல ஜோடிங்களா இப்படி ஒவ்வொரு குட்டியா? ஜோடி.
அதுவே வந்து ஒரு 2.5 மாதம் 3 மாதம் இந்த கண்டிஷனில் எங்களுக்கு மேய்ச்சல் தரத்தில் வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா அது பார்த்தீங்கன்னா ஜோடி 10,000 ரூபாயிலிருந்து 16,000 ரூபா வரைக்கும் வருமுங்க.
ம், சூப்பர்ண்ணா.
சைஸை பொறுத்து.
ஓ, சைஸை பொறுத்து. இப்போ நாங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா எட்டயபுரம் ஆட்டுக்குட்டிகள் கிடைக்கும்னு வீடியோ போடுறோம்.
சைஸை பொறுத்து. ஆ
எப்படி கொடியாடு கிடைக்கும்னு வீடியோ போட்டுடலாமா? அதுலயே எழுத்து போட்டலாமா?
போடலாம் போடலாம், கண்டிப்பாக போடலாம்.
Okay, super. ஏன்னா கொடியாடு கிடைக்கிறவங்க நிறைய பேர் கொடியாடு கேட்குறாங்க.
கேட்குறாங்க.
அதனால அதையும் அப்படியே உங்கள்கிட்ட போட்டுடலாமா?
ஆமாங்க. கொடியாடு பிரீடை பொறுத்தளவில் நம்ம நாட்டாட்டை விட ஒரு குட்டிக்கு 2000 ரூபா கூட வரும்.
கூட வரும். இதை விட ரேட் வச்சு வருங்கிறீங்களா?
கூட வரும். எது எட்டயபுரம் பிரீடு என்ன ரேட்டோ அதை அனுசரிச்சு வரும்.
அதே அதுல இருந்து அனுசரிச்சு வரும்.
அனுசரிச்சு வரும்.
ஓகே ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா. அப்படியே உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு ஃபோன் நம்பரு, நீங்க எந்த ஏரியால இருந்து வர்றீங்க?
நன்றிண்ணா. நம்ம பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் கொம்பேரிப்பட்டியிலேருந்து வர்றோம்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு நம்பர் பார்த்தீங்கன்னா 97 510 427 40 நாகராஜ்ண்ணா.
சரிண்ணா. ம், சரிண்ணா. இப்போ திண்டுக்கல்ல இருந்து உங்க ஏரியாவுக்கு நாங்க எப்படி வரணும்? ஏன்னா நேரா அங்கேயே தோட்டத்திலேயே வந்து எடுக்கிற மாதிரி இருந்தா?
அப்போ நீங்கள் வர்றது பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் இப்போ டு எரியோடு.
எரியோடு.
எரியோடு அடுத்து பார்த்தீங்கன்னா கொம்பேரிப்பட்டிங்க.
சரிண்ணா.
கொம்பேரி வந்துடலாங்க.
கொம்பேரிப்பட்டி நேரா வந்துடலாம். அங்க வந்து கொம்பேரிப்பட்டியில உங்க பேர் சொன்னாவே போதும்.
சொன்னாலே கண்டிப்பாக சொல்லுவாங்க.
சரிண்ணா, ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா. உங்க நம்பர் நாங்க டிஸ்பிளேல தரோம், தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணிட்டு.
ரொம்ப
ஓகே, ரொம்ப நன்றிண்ணா.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
ஓகே ஓகே. பார்த்தீங்கன்னா இந்நேரம் வரைக்கும் நம்மளுக்காக டைம் ஒதுக்கி நம்ம குன்னத்தூர்ல எட்டயபுரம் பொட்டு கடாயி பார்த்தீங்கன்னா கொடியாடு கடையெல்லாம் கிடைக்குன்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பா நாங்கள் வீடியோல ஒரு நம்பர் தரோம், தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
டீ வாங்கிட்டு வர பாரு.
லைக் பண்ணு, ஷேர் பண்ணு, கமெண்ட் பண்ணுங்க.